அப்ப நம்ம ஜாதகத்துல தேடாத செல்வமே கிடையாது எல்லாரும் ஒரு இருந்து நம்ம இவ்வளவு என்ன காரணம் ஜோதிடத்துல பரிகாரங்களை வந்து கண்டுபிடிச்சு ஒவ்வொரு ஆக்டிவேட் பண்ணுங்க கண்டிப்பா சார் நீங்க நல்லா பாருங்க கை நடக்கு வாழ்க்கையில கொண்டு போறேன்னு ஒரு வாட்டி சொன்னாங்களே இல்லையா காக்கா பிடிச்சு பேர் வந்தது காரணமே கால் கால போக்கல காக்கை அப்ப வந்துருச்சு வந்துடுச்சு பழமொழி மதிகங்கள் அப்ப காக்காச்சல் வந்ததுக்கு ஒரு காலத்துல கால்கையும் கை வாழ்க்கையில் நம்ம ஒண்ணுக்கு வரணும்னு சொல்ல வார்த்தை என் காக்கா உடச்சரிக்க ஊராங்குலையை ஊட்டி வந்து தற்போது தானா வளருமா அது என்ன வாழ்க்கைக்கு ஊராங்குலையில கூட்டி வளராது கல்யாணம் அந்த வீட்டுல அதுதான்

பாரு அந்த ஜோதி அந்த ஜோதிடம் அது எப்படி தேர் வந்தது முதல்ல ஜோதிடம் ஜோதிச்சு திடமா சொல்லி அந்த ஜோதிடம் சொன்னோம் இப்ப ஜாதகம் பார்க்குறவங்க உங்க கிட்ட ஜோசி கேட்ட ஜாதகத்தை கொண்டு கொடுத்தா உங்களுடைய ஞான கண்ணுக்கு அது ஜோதி என்னங்க ஜோதி ஜோதிடம் வந்து ஜோதி வந்து உங்களுக்கு திடமா தெரியுமா சார் உங்களுடைய அந்த நவ கிரகத்தினுடைய ஒளிப்பது தான் ஜோதி அது இடம் அந்த ஒரு இடத்துல தெரியுதான் அந்த இருக்கக்கூடிய அத்தனை ஒளிகளும் சேர்ந்து இந்த கிரகம் அந்த கிரகம் உச்சம் அந்த கிரகம் பகை சொல்லி அந்த ஜோதி வடிவத்துல அந்த ஒளிகளை வந்து ஜோதி ஒரு இடத்துல தெரியுதா அவங்க ஜோதிடம் கொடுத்திருக்காங்க ஒருமுறை வாழ் தலைமுறை நாமக்கலுக்கு வந்து ஐம்பன் ஐயாவுடைய இடத்துல நமக்கு அவருக்கு வந்து விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போனாரு அதையும் நாங்க எடுத்துக்கிட்டு பின்பற்றி வரா சொல்லாம் நம்மளுக்கு நன்மை எழுதியா அது

சார் பிள்ளாங்குறதா நாலு சர்க்கரை போட்டு மலை அதிகாரத்துல போச்சு வைங்க புல்லா கோவில் பார்த்துக்கலாம் இல்லையா நாலு அது கூட நாடுக சர்க்கரை போடுங்க மலை அதிகாரத்துல போச்சிருங்க கோயில் மேல போயிருக்க கருப்பு அல்லது அந்த கருப்பு சர்க்கரையோ துணிப்பட்டு ஒரு ஆறு கலக்கு வச்சு சாமி சார் நடக்கு

இன்னைக்கு யாரோ ஒருத்தர் உணவு கொடுத்துருக்காங்க பிரமாதமான உணவு நம்ம எல்லா இனத்தையும் கொடுக்கணும் சொல்லி ஆயிரக்கணக்கான எருதுகள் வந்து சாப்பிடுவோம் அந்த சாப்பிட்டு அவர் என்ன பிரச்சனைக்காக இதை கொண்டது எங்களுக்கு பரிகாரம் செஞ்சு போனாரோ அந்த கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஆயிரம் பேர் சாப்பிட்டு வாழ்த்தினார் இந்த ஆத்மா வாழ்த்தினே அந்த கடன் தீர்த்து சார் அந்த காலத்துல இயல்புக்கெல்லாம் நான் துரோகம் செய்யீங்கன்னு சொன்னாங்கல்ல அப்ப இயல்புக்கு நீங்க தருக்க மாட்டேங்க

அப்ப இருபது வருஷமா சென்னை வச்சுட்டாரு கரும்பு இருந்த அவ்வளவு தண்டனை அவருக்கு என்னைக்கு அந்த இருபது வருஷமா கடன் பட்டி முதல சேர்ந்து என்னைக்கு அவர் அரைக்கிறாரோ அன்னைக்கு அவர் வந்து நிம்மதி ஆயிடுறது அது ஒரு கடன் வாங்க மாட்டாரு பெரிய கடவுளை சித்த மாட்டாரு ஆனா அந்த கடன் தான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு உழைச்சு உழைச்சு பட்டியா கொடுத்து காலத்தை போக்குறது அப்போ அந்த கடன் என்னைக்கு நிம்மதியாகுதோ அன்னைக்கு அந்த கரும்பனை கழிச்சிருச்சுன்னா சக்தி உள்ள சாதிக்கும்பட்டு குத்தி உள்ள எப்படி இல்லை சார் கடன் அவசரப்பட்டு வாங்கிட்டேன்னு சொல்றேன் கடன் எல்லாம் யார் வரைக்கிறது சார் நல்லா யோசிங்க இப்ப ஒருத்தர் கடன் வாங்கிட்டாரு ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டாரு இந்த ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டு அவர் இந்த ஐம்பது லட்சம் கடன் கூட அவர் போயிட்டாரு கடமை வந்து கேக்குறாரு உழைச்சு பாடு விட்டு கடமை போயிட்டாரு நாங்க வெறுவே உட்கார்ந்து எங்களுக்கு என்ன தெரியும்னா அவர் என்ன நினைப்பாரு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கண்ணே இந்த பணம் கஷ்டப்பட்டு நான் வாங்கி இதை நான் உருவாக்கி எவ்வளவு தூரம் நான் பண்ண இன்னைக்கு அநியாயமா இப்படி ஐம்பது லட்சம் இந்த குடும்பத்துல போயிருச்சேன் அப்படின்னு ஒரு